வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் எம்பி அர்ச்சுனா அவர்களுடைய ஊரை சுற்றிய ஒரு வீடியோ காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம். பற்றி மாதா ஆலயத்திலிருந்து எமது மோட்டார் சைக்கிள் பயணமானது ஆரம்பித்து சேந்தாங்குளம் சந்தி வரைக்கும் அந்த விளான் பகுதி எவ்வாறு, இளவாலை எவ்வாறு இருக்கின்றது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். அத்துடன் இந்த பகுதிகளிலே தான், இந்த விளான் பகுதியிலே தான் எம்பி வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடைய வீடானது இருக்கின்றது. அவர்களுடைய வீடு நோக்கி நாங்கள் அந்த அவர் பயன்படுத்திய பழைய காலத்தில் பயன்படுத்திய ஊரை நோக்கி பார்க்க போகிறோம். அத்துடன் பாருங்க, அவற்றை இப்போ ஊரிலே எல்லாம் இப்போ மேல்மாடி வீடுகள் எல்லாம் கட்ட ஆரம்பித்துள்ளார்கள். இப்போ 4 மாடி கட்டிடம் ஆரம்பித்திருக்கிற கட்டுறதுக்கு. அத்துடன் இப்படி அந்த சங்கத்தை கலைஞ்சு தான் வைத்தியருடைய வீடுகளுக்கு நோக்கி செல்ல வேண்டும். தற்போது நாங்கள் நேராக அப்படி போய்க்கே பாருங்க, விளான் பிள்ளையார் கோயில் வருது. விளான் பிள்ளையார் கோயில் வருது. அதில் பாருங்க, தேர்முட்டியோட இங்கால இடது பக்கத்தில் கோயில் இருக்கு பாருங்க. இதில் கோபுரம் எல்லாம் நல்ல இப்போ அலங்காரம் அதை வர்ண பூச்சிகளுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அத்துடன் இப்படி நாங்கள் நேராக போய்க்க நேராக போனால் இளவாலை போகுது, இடது பக்கம் போனால் பண்டத்தெருப்பு போகுது. இது விளான் சந்தி என்று சொல்லுவார்கள். இந்த இடத்தை விளான் சந்தி என்று சொல்லுவார்கள். இப்போ நாங்கள் விளான் சந்தியை கலைஞ்சி நாங்கள் இப்போ கொண்டிருக்கிறோம். அத்துடன் போய்க்க பாருங்க, ஒவ்வொரு இடங்களும் அப்படி உங்களுக்கு அப்படி தெரியப்படுத்துவோம். இப்படி அந்த இதுதான் விளான் சந்தியிலேருந்து கலைஞ்சி தான் இப்போ போகிறோம். போவைக்க பாருங்க, இடது பக்கத்தில் வலது பக்கத்தில் நல்ல வீடெல்லாம் இப்போ அபிவிருத்தி அடைஞ்சு விளான் பகுதி கொஞ்சம் அபிவிருத்தி பணிகளிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வலது பக்கத்திலே சேர்ச்சி இருக்குது பாருங்க, அந்த பெரிய சேர்ச்சி ஒன்று இருக்குது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சேர்ச்சி ஒன்று காணப்படுகிறது. இப்படி நாங்கள் நேராக போனால் இளவாலை போகுது, அதால் போனால் தெல்லிப்பழகி போகுது அந்த வலது பக்கத்தால். இப்படி நாங்கள் நேராக போனால் சேந்தாங்குளம் சந்திக்கு போகுது. இப்போ சேந்தாங்குளம் சந்தியில் என்ன மாதிரி இடங்கள் அதுகளை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். அப்படி பாதை ஊடாக போய்க்க எல்லாம் வீடுகள் எல்லாம் நல்ல அபிவிருத்தி அடைஞ்சு மக்கள் எல்லாம் கூடுதலான வீடுகள், மேல்மாடி வீடுகள் மற்றும் அந்த மதில்கள் கூடுதலாக இயற்கைகளில் கொஞ்சம் ஒரு பிரதேசமாக இந்த விளான் பகுதி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது நாங்கள் விளான் பகுதியை கடந்து இளவாலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இளவாலையில நோக்கி போய்க்க பாருங்க, இல்லை இருபுறமும் வீடுகள் அலங்காரங்களுடன் பூக்கன்றுகள் என்று கூடுதலான அபிவிருத்தி பணிகள் சிறந்த ஒரு பிரதேசமாக தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இயற்கைகளில் கொஞ்சம் ஒரு பிரதேசமாகவும் பனைகள் பாருங்க, பனைகள் எல்லாம் இப்போவும் அந்த பனைமரத்தில் பனம்பழங்கள், பனங்கிழங்குகள் எல்லாம் கூடுதலாக வரக்கூடிய இடமாகவும் இந்த பிரதேசம் காணப்படுகிறது. மற்றும் இதில் அந்த முந்திரி பழத்துக்கெல்லாம் ஒரு பிரசித்தி பெற்ற இடமாக இந்த விளான் பகுதி காணப்படுகிறது. அத்துடன் நாங்கள் தற்போது அந்த விளான் பகுதியை கழிஞ்சு போய் கொண்டிருக்கிறோம். விளான் பகுதியில் போய்க்க வருங்கோ வீடுகள் எல்லாம் அபிவிருத்தி அடைஞ்சு வீடுகள் எல்லாம் இப்போ குடிமனைகள் எல்லாம் கூடுதலாக வந்து கொண்டிருக்குது. முதல் யுத்த காலத்தில் இந்த இடத்திலே எல்லாம் அந்த வீடுகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாம் பற்றைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு தற்போது அந்த வீடுகள் எல்லாம் கட்டுமான பணிகளானது ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதால் அப்படி நேராக போய்க்க தான் அந்த இளவாலை கொன்வென்ட் மற்ற கென்ரிஸ் பாடசாலைகள் எல்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு அப்படி நேராக போய்க்க காட்டுவேன் பாருங்க. இதில் போய்க்க இப்போ வீடுகள் எல்லாம் நல்ல அபிவிருத்தி பணிகளிலே நல்ல செல்வ செழிப்புடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் அந்த மோட்டார் சைக்கிள் மெக்கானிக் கடைகள் இருக்குது. அதோட இங்கே நேராக போய்க்க பாருங்க, அதில் இந்த டெலிகாம் இந்த ட்ரவல் இருக்குது. ட்ரவலை கழிஞ்சு நாங்கள் போகிறோம் பாருங்க. ட்ரவலை கழிஞ்சு போய்க்க இப்படி எல்லாம் நல்ல முதலெல்லாம் இந்த ரோட்டெல்லாம் அபிவிருத்தி செய்யாமல் இருந்தவை. இப்போ ரோட்டெல்லாம் நல்ல அபிவிருத்தி செய்யப்பட்டு நல்ல வீடுகள் குடிமனைகள் எல்லாம் நல்ல சிறந்த வகையிலே மிக மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசமாக தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாருங்க, அந்த வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இளவாலை அதாவது கொன்வென்ட் பாடசாலையும் இருக்குது. அத்துடன் இளவாலை சர்ச் இருக்குது பாருங்க. இதுதான் பெரிய சர்ச், இளவாலையில் பெரிய சர்ச். சர்ச்சு இடது பக்கத்தால் போய்க்கு கென்ரிஸு போகுது, கென்ரிஸ் பாடசாலைக்கு போகிறது. இதால் போனால் கென்ரிஸ் பாடசாலைக்கு போகுது. அப்படியே நான் நேரடியாக அப்படியே நேராக அப்படியே நாங்கள் அந்த சேந்தாங்குளம் நோக்கி தான் நமது மோட்டார் சைக்கிள் பயணம் சென்று கொண்டிருக்கிறோம். விளான் சந்தியிலிருந்து சேந்தாங்குளம் சந்தி வரைக்கும் எமது இந்த மோட்டார் சைக்கிள் பயணமானது இடம்பெறும். தற்போது நாங்கள் போகிற பாதையிலே கூடுதலாக சிங்கள ஆட்கள் இல்லாமல் அந்த கீரிமலைக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இளைஞர்கள் கூடுதலான பேர் அந்த கீரிமலை கேணியில் குளிப்பதற்கு சந்தோஷமான ஒரு பொழுதை போக்காட்டுவதற்காக போய்க்கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியூடாகத்தான் அந்த கீரிமலை கேணி நகுலேச்சரத்துக்கு ஆலயத்துக்கு போகலாம். அதோட வலது பக்கத்தால் நாங்கள் அந்த சர்ச் காட்டினோம், சர்ச் அதாலேயும் போகக்கூடிய மாதிரி சூழ்நிலை இருக்குது. அத்துடன் இதில் பாருங்க ஒரு கடை ஒன்று இருக்குது. கடையை தாண்டி அப்படியே நேராக நாங்கள் போனோம்னு சொன்னால் அப்படியே ஒரு ஒரு இடங்களும் நல்ல அபிவிருத்தி அடைஞ்ச ஒரு பகுதிகளாக தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. விளான் பகுதியிலிருந்து சேந்தாங்குளம் நோக்கிய எமது பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த காணொலியை நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள்.